முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு ரிலீஸ் ஆக போகும் தலைவர் Rajinikanth அவர்களுடைய திரைப்படம் இது வந்து ரீ ரிலீஸ் கிடையாது, நியூ ரிலீஸ் தான். தலைவர் வந்து பாலிவுட்லேயும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இதுவுமே ஒரு பாலிவுட் திரைப்படம் தான். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேயே ரிலீஸ் ஆக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் ரிலீஸ் தேதி தள்ளி போய் கடைசியில் அப்படியே முடங்கிருச்சு. இப்போது முப்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த படத்தை ரிலீஸ் செய்ய போகிறாங்க. இது தலைவரோட ரசிகர்களுக்கு ரொம்பவே உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்துருக்கு. இந்த படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களுடன் sathruhan sinha, ஹேமமாலினி, அனிதா ராஜ், பிரேம் சோப்ரா, சரத் கச்சேனா, அம்ரீஷ் பூரி உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் இப்போது ஃபோர் கே தரத்துக்கு மாற்றி இந்த படத்தை வந்து வரும் ஏப்ரலில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தலைவரோட அந்த இளமை துள்ளல் நடிப்பை மீண்டும் ஒரு முறை ரசிகர்களுக்கு பார்க்குறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயமா இருக்கும். இந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா Hum mein shahensha koun அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய பெயர். இது வந்து ஒரு பாலிவுட் திரைப்படம் தான். இப்போ இந்த படத்துடைய அறிவிப்பு வெளியானவுடன் எல்லாருமே, அதாவது தலைவர் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் பாலிவுட் ரசிகர்களுமே ரொம்ப மகிழ்ச்சியில் தான் இருக்காங்க.